வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் வென்றுவிடக் கூடாது என்பதற்காக குறுக்கு வழியில் பாஜக இந்த முன்னெடுப்பை எடுத்திருக்கின்றன. அவர்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய அதிமுக, எனக்கு தெரிந்தவரை இந்தியாவில் பிஜேபியோடு எத்தனையோ தோழமை இயக்கங்கள் இருக்கின்றன. அவர்களெல்லாம் கூட இந்த எஸ்ஐஆரை பொறுத்தவரை அவர்கள் சொல்லுவது பல்வேறு திருத்தங்களை சொல்கின்றார்கள். இதையெல்லாம் இதில் சரி செய்ய வேண்டும் என்று அவர்கள் அவர்கள் தோழமை இயக்கத்திலே கூட்டணி அரசிலே இடம்பெற்றவர்கள் கூட அந்த கருத்துக்களை சொல்கின்றார்கள். ஆனால் கண்ணை மூடிக்கொண்டு இந்த எஸ்ஐஆரை அடிமை அதிமுக எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கிறார் என்று சொன்னால் இதை விட ஒரு கேடுகெட்ட நிலைமை தமிழ்நாட்டில் இனி எக்காலத்திலும் வராது. அடிமையாக இருந்து கொண்டு நாட்டை அடமானம் வைத்ததை போல இன்று தமிழ்நாட்டு மக்களுடைய வாக்குரிமையை பறிக்கின்ற பாஜக அரசிற்கு துணை போகின்ற அதிமுகவிற்கு இதுதான் இறுதி தேர்தலாக இருக்கும். அது கோவையிலும் இறுதி தேர்தலாக இருக்கும் என்பதை நாம் இந்த தேர்தலை உணர்த்திட வேண்டும்.